வெளிநாட்டில் இருந்து வந்து வீடெடுத்து மதுபானம் காய்ச்சி குடித்த வெளிநாட்டவர் சுற்றி வளைத்த போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. உலக பொருளாதார இயக்கத்தை தீர்மானிக்கும் பாரிய தலைமைகளை சந்தித்து வெற்றி களிப்புடன் நாடு திரும்பினார் ஜனாதிபதி anura. மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் வீட்டுக்குள் ஒளிந்திருந்த பெண்கள், நடந்தது இதுதான். மக்களின் கோரிக்கைக்கு அமைய சுற்றி வளைக்கப்பட்ட விடுதி. போலி இலக்கத்தகடு பதித்த ஜீப் வண்டியுடன் தொழிலதிபர் கைது. anura அரசின் ரகசிய நடவடிக்கைகள். வாகரை புத்தங்கேணி கடலில் கரையொதுங்கிய பாரிய டாங்கி எங்கிருந்து வந்தது என கடும் குழப்பத்தில் மக்கள். நாடு முழுவதும் இன்றும் மின்வெட்டு, வெளியான முழு விபரம். அதிகரிக்கவுள்ள வெப்பம், மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பெரும் ஆபத்தில் இலங்கையின் முக்கிய பகுதிகள். வங்கி கணக்குகளுக்கு வருகின்றது பணம், அஸ்வெசும பயனாளிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். archuna விடம் யாழ் போலீசார் விசாரணை. ஹோட்டலில் வைத்து தாக்கப்பட்ட நபர் பெரும் சிக்கலில் archuna எம்பி. நள்ளிரவில் வயல் கண்டத்திற்குள் புகுந்து வேளாண்மையை துவம்சம் செய்த காட்டு யானை கூட்டம். ஆபத்தின் விளிம்பில் கிழக்கின் முக்கிய கிராமங்கள். ஸ்ரீலங்காவில் இருந்து தப்பித்த முன்னாள் எம்பி திலீபன் இந்தியாவில் வைத்து கைது. விசாரணைகளில் வெளியான தகவல். வெல்லம்பிட்டிய பிராண்டியாவத்த பகுதியில் வாடகை வீடொன்றில் தங்கியிருந்த சீன பிரஜையொருவர் சட்டவிரோதமாக மதுபானம் தயாரித்து வந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவல் ஒன்றுக்கு அமைய போலீசாரும் விசேட அதிரடிப்படையின் அதிகாரிகளும் இணைந்து நடத்திய சோதனையில் இவர் கைது செய்யப்பட்டார். குறித்த சீன நாட்டவரிடமிருந்து மூன்று லட்சத்து பதினெட்டாயிரம் மில்லி லிட்டர் கோடா மற்றும் அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூறு மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரான சீன நாட்டவர் தாமரை கோபுர திட்டத்தில் பொறியியலாளராக பணியாற்றியதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெல்லம்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் கைது செய்யப்பட்ட சீன நாட்டவர் புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க இன்று காலை நாடு திரும்பியுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து உலக அரச உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அநுரகுமார திசாநாயக்க அங்கு சென்றிருந்தார். இந்த விஜயத்தின் பொழுது ஜனாதிபதி பல அரச தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளதுடன் நேற்று மாலை உலக அரச உச்சி மாநாட்டில் உரையாற்றியிருந்தார். உலக காலநிலை பிரச்சினைகள் வறியவர் செல்வந்தர் என்று பாராமல் அனைவரினதும் கதவுகளை தட்டிக் கொண்டிருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, தேச எல்லைகளை கடந்து பயணிக்கின்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க நாங்கள் உலகளாவிய பிரஜைகள் என்ற வகையில் ஒன்றிணைய வேண்டும் எனவும் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார்.
மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் இயங்கி வந்த விபச்சார விடுதியொன்றில் இருந்து நான்கு பெண்கள் உட்பட ஆறு பேர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக நுவரெலியா போலீசார் தெரிவிக்கின்றனர். நுவரெலியா கண்டி பிரதான வீதியில் பம்பரகல பகுதியில் இந்த விபச்சார விடுதி இயங்கி வந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நுவரெலியா போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நுவரெலியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் police பரிசோதகர் தலைமையிலான police குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் வெளிமடை, இரத்தினபுரி மற்றும் கொழும்பு ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தொன்று, இருபத்தைந்து, முப்பத்தி நான்கு மற்றும் முப்பத்தி நான்கு வயதுக்குட்பட்டவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டோரில் விபச்சார விடுதியின் நிர்வாகத்தோடு தொடர்புடைய இருவரும் காணப்படுவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை தடுத்து வைத்து விசாரணைக்குட்படுத்தி பின்னர் அவர்களை நுவரெலியா மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்பட்டு உபயோகிக்கப்பட்டுள்ள போலி இலக்கத்தகட்டுடனான ஜீப் ரக வாகனம் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அந்த வாகனத்துடன் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய தொழிலதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஐக்கிய தேசிய கட்சியின் அமைப்பாளராக பணியாற்றியுள்ளதோடு முன்னாள் ஜனாதிபதி ஒருவரின் ஒருங்கிணைப்பு செயலாளராகவும் பணியாற்றியவர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனம் பெலவத்தை நாடாளுமன்ற சந்திக்கு அருகாமையில் பயணித்த போது வலான மத்திய ஊழல் தடுப்பு பிரிவுக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து அதிகாரிகளால் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாகரை police பிரிவில் உள்ள புத்தங்கேணி கடற்கரையில் இன்று கரையொதுங்கியுள்ள நிலையில் போயா என அழைக்கப்படும் பாரிய ராங்கியொன்றை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த கடற்கரை அண்டிய பகுதியில் பாரிய டாங்கி ஒன்று மிதந்து கரையொதுங்குவதை அவதானித்த அந்த பகுதி மக்கள் அதனை இழுத்து கரை சேர்த்தனர். அதை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அண்மை காலமாக இவ்வாறான டாங்கிகள் கிழக்கு கடற்கரை ஓரங்களில் ஒதுங்கி வருவதும் குறிப்பிடத்தக்கது. இன்று மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இந்த மின் விநியோக துண்டிப்பு ஒரு மணி நேரம் நடைமுறைப்படுத்தப்படும் என குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி இன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது முப்பது மணி வரை நான்கு பிரிவுகளின் கீழ் வெவ்வேறு பிரதேசங்களில் ஒரு மணி நேர மின்வெட்டு விதிக்கப்படும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. தற்போது நிலவும் வெப்பமான காலநிலை எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடுப்பகுதி வரை தொடரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திணைக்களத்தினால் புதுப்பிக்கப்பட்டு வெளியிடப்பட்ட அறிக்கையில் மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்போது அதிகாலை வேளை நிலவும் குளிரான காலநிலையும் தொடரக்கூடும் என அந்த திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க குறிப்பிடுகின்றார். நாட்டின் சில பகுதிகளில் இடையிடையே சிறிய அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகினாலும் வெப்பமான காலநிலை தொடரும் என அவர் தெரிவிக்கின்றார். மழை பெய்வதற்கேற்ற அளவிலான திறன் கொண்ட மேகங்களின் உருவாக்கம் குறைவாக காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க மேலும் குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும பயனாளிகளுக்கான பிப்ரவரி மாத கொடுப்பனவு நாளை அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. குறித்த அறிவிப்பு நலன்புரி நன்மைகள் சபையால் நேற்று வெளியிடப்பட்டது. அதன்படி பதினேழு லட்சத்து இருபத்தையாயிரத்து எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து குடும்பங்களுக்கான பிப்ரவரி மாத அஸ்வெசும கொடுப்பனவு வரவு வைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த குடும்பங்களுக்காக பன்னிரண்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் சம்பந்தப்பட்ட பயனாளிகள் நாளை முதல் தங்களுடைய வங்கிக் கணக்குகளில் இருந்து கொடுப்பனவு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என அந்த சபை மேலும் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாண நகரில் உள்ள உணவகம் ஒன்றில் இளைஞர் ஒருவரை அடித்த சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archuna விடம் யாழ்ப்பாண போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினரால் தாக்கப்பட்டதாக கூறி இளைஞர் ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ராமநாதன் archuna தன்னுடைய சட்டத்தரணியோடு யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு உணவகத்துக்கு சென்றிருந்தார். இதன்போது ஒரு காணொலி தொடர்பில் ஏற்பட்ட வாக்குவாதம் எல்லை மீறி சென்றதை அடுத்து இந்த தாக்குதல் நடந்துள்ளதோடு அங்கு பொருத்தப்பட்ட கேமராவிலும் இது பதிவாகியுள்ளது. இதை அடிப்படையாக வைத்து தற்பொழுது archuna வுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட ஆனைக்கட்டியவெளி வயல் கண்டத்திற்குள் புதன்கிழமை அதிகாலை வேளை புகுந்த காட்டு யானைகள் அங்கு செய்கை செய்யப்பட்டிருந்த பெரும்போக வேளாண்மை செய்கையின் பல ஏக்கர் வயல் நிலங்களை சேதப்படுத்திவிட்டு சென்றுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். தற்போது செய்கை பண்ணப்பட்டுள்ள பெரும்போக வேளாண்மை செய்கை மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுவடை செய்யப்பட்டு வரப்படுகிறது. அண்மையில் ஏற்பட்ட பலத்த மழை வெள்ளத்தில் அழிந்து போய் மீதமாக உள்ள தமது வாழ்வாதார தொழிலான வேளாண்மை செய்கையை அறுவடை செய்வதற்கு முன்னமே காட்டு யானைகள் இவ்வாறு துவம்சம் செய்து வருவதாக அப்பகுதி விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். காட்டு யானைகளிடமிருந்து தமது வேளாண்மை செய்கையை பாதுகாப்பதற்காக இரவு முழுவதும் நடுநிசையிலிருந்து பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். தமது வயல் பகுதியை அண்மித்துள்ள சிறிய சிறிய பற்றைக்காடுகளிலும் வாய்க்கால் ஓரங்களிலும் இவ்வாறு காட்டு யானைகள் தங்கி நின்று இரவு வேளைகளில் வயல் நிலங்களுக்குள் உட்புகுந்து வயல் நிலங்களை துவம்சம் செய்து வருவதால் தமது இந்த வருடத்தின் வாழ்வாதார தொழில் என்னும் பாரிய நஷ்டத்தை ஏற்படுத்துவதாக நெற்பயிரை இரவு வேளையில் யானைகளின் அழிவில் இருந்து பாதுகாக்க காவல் காத்து வருவதாக அந்த பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவாங்கரை பிரதேசத்தில் மிக நீண்ட காலமாக இருந்து காட்டு யானைகளின் தொல்லைகளும் அட்டகாசங்களும் அதிகரித்து வருவதோடு யானைகள் கிராமங்களுக்குள் உட்புகாமல் இருப்பதற்கு யானை பாதுகாப்பு வேலிகளை அமைத்து தருமாறு மக்கள் கோரிக்கை விடுத்தும் அது இதுவரையில் நிறைவேறவில்லை என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் இந்தியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இந்தியாவின் மதுரைக்கு சென்ற ஈபிடிபி கட்சியின் முன்னாள் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கு திலீபன் அங்கிருந்து மற்றொரு கடவுச்சீட்டில் வெளிநாடு செல்ல முற்பட்ட போது இந்தியாவின் கேரளா கொச்சி என்ற இடத்தில் வைத்து தமிழக போலீசாரால் திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியா நாட்டின் புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.